என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் எல்லா விதமான தலைப்புகளிலும் உங்களுடன் எனக்கு தெரிந்த கருத்துக்களை பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையில் இந்த தலைப்பின் மதுக்குடியை நிறுத்தும். இந்த தலைப்பு உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம். மது குடியை நிறுத்தும். எது மதுக்குடியை நிறுத்தும் என்பதை இந்த கருத்துரையின் முடிவில் தெரிந்து கொள்க. தலைப்பு மதுக்குடியை நிறுத்தும். எங்கு பார்த்தாலும் நாசம், தமிழனுக்கு நேர்ந்து வருகிறது மோசம். எங்கு பார்த்தாலும் நாசம், தமிழனுக்கு நேர்ந்து வருகிறது மோசம். அரசோ போடுகிறது வேஷம், தமிழனுக்கு இல்லையா ரோசம். அரசும் அரசோ போடுகிறது வேஷம். மது ஒழிப்பு நிலைமைகளில் தமிழனுக்கு இல்லையா ரோசம். மதுதான் உனக்கு மோட்சம், இனி ஒழுக்கம் இருக்க போவதில்லை சமூகத்தில் மிச்சம். மதுதான் உனக்கு மோட்சம், இதனால் இனி ஒழுக்கம் இருக்க போவதில்லை சமூகத்தில் மிச்சம். இனி ஒழுக்கம் அவரவர் வாழ்க்கையிலும் சரி, தன் ஒழுக்கத்திலும் சரி, இரண்டாம் பட்சம். மரணம்தான் உனக்கு தஞ்சம். ஒழுக்கம் இனி இரண்டாம் பட்சம். இளைஞனே, மரணம்தான் உனக்கு தஞ்சம். மதுதான் உனக்கு சொர்க்கம். நீ இறப்பதால் யாருக்கும் இல்லை துக்கம். மதுதான் உனக்கு சொர்க்கம். நீ இறப்பதால் இல்லை யாருக்கும், உங்கள் பெற்றோருக்கும் கூட இல்லை துக்கம். நீ யாருக்காக பட்டாய் வருத்தம்?
மதுவா உன்னை திருத்தும். நீ வாழும் காலங்களில் பருவங்களில் யாருக்காக பட்டாய் உழைத்தாய் என்ற கேள்வியை ஒவ்வொரு மது குடியர்கள் கண்டிப்பாக உணர்ந்தாக வேண்டும். நீங்கள் மது குடித்து விட்டாலே அடுத்தவர்களுக்கு பாரமாகத்தான் இருப்பீர்கள். அப்படித்தான் மதுவும் இருக்க சொல்லும் உங்களை. அப்படி இருக்கையில் நீ யாருக்காக பட்டாய் வருத்தம், மதுவா உன்னை திருத்தும். மதுவை விஷமாய் நினைத்து உன்னை நீயே திருத்து. நான் ஒரு கவிஞன் என்ற முறையிலும் சிந்தனையாளன் என்ற வகையிலும் இதை உனக்கு வற்புறுத்தி சொல்லுகிறேன். மதுவை விஷமாய் நினைத்து உன்னை நீயே திருத்து. செய்ய வேண்டாம் நடிப்பு, நீ திருந்த வேற இல்லை வாய்ப்பு. செய்ய வேண்டாம் நடிப்பு, நீ திருந்த வேற இல்லை வாய்ப்பு. மதுவாழ்வு மையம் யாரும் தொடங்கலாம் ஆயிரம். சமூகத்தில் மதுவாழ்வு மையம் யாரும் தொடங்கலாம் ஆயிரம். ஆனால் உயிர் பயம் மட்டும் மதுக்குடியை நிறுத்தும். ஆனால் உயிர் பயம் மட்டும் மதுக்குடியை நிறுத்தும். மது குடித்தால் இறப்போம், மது குடித்தால் தண்டனைக்கு சட்டத்திற்கு நாம் உள்ளாவோம் என்ற ஒரு பயம் போதை அருந்துபவர்களுக்கும் மது குடிப்பவர்களுக்கும் இயல்பாகவே வர வேண்டும். அதற்கான சட்டங்களை அரசு கண்டிப்பாக இயற்ற வேண்டும். அப்படி இயற்றினால் கண்டிப்பாக போதைகள் சமூகத்தில் புழக்கமும் குறையும். அதே சமயம் குடிப்பவர்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துவிடும். இதை அரசு கண்டிப்பாக பரிசீலனை செய்து குடியை கெடுப்பதோடு அல்ல, அவர்களின் உயிரையும் குடிக்கிறது என்பதை சட்ட ரீதியாக அரசு போதை வகைகளுக்கு மிக கடுமையான சட்டம் இயற்றி சமூகத்தை சீர்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு இக்கருத்துரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.